இது என்ன பஞ்சாயத்தில் வருது? ஊர் பேரை சொல்லுங்கள்.
இது வந்து பிராஞ்சேரி.
பிராஞ்சேரி தானா?
ம்
பிராஞ்சேரி தனி பஞ்சாயத்தா?
ஆமாம், அதாவது சேர்மாதேவி பஞ்சாயத்து வரும்.
இல்லை இல்லை, சேர்மாதேவி யூனியனாக வரும்.
யூனியன் இது சேர்மா பிராஞ்சேரி பஞ்சாயத்து.
ப பஞ்சாயத்து பிராஞ்சேரி பஞ்சாயத்து.
பிராஞ்சேரி பஞ்சாயத்து தான்.
கோபாலசமுத்திரம் டவுன் பஞ்சாயத்து.
ஆமாம், இது கோபாலசாமி.
இது தனி வில்லேஜ் பஞ்சாயத்து இல்லை.
ஆமாம்.
இந்த பாறை அமைப்பு பாருங்கள், வடக்கு அறுபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் கரெக்டாக இருக்குது இந்த பாறை அமைப்பு.
ம் ம்
இதுக்கு நம்ம பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ண போகிறோம். வடக்கு அறுபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு கிடக்கு. இது வந்து பிராஞ்சேரி ஏரியா.
ம்
பிஎஸ்என்எல் கல்லூரிக்கு, இன்ஜினியரிங் கல்லூரிக்கு வடக்கு இருக்கும், சரியா?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பிராஞ்சேரி ஊர் மெயின் ரோடு, சேர்மாதேவி மெயின் ரோட்டுக்கு தெற்க இருக்கும்.
சரி, தெற்கு இருக்கும்.
ஸோ இதை கிராஸ் பண்ணி இதுக்கு ஏற்கனவே பெர்பெண்டிகுலராக ஒரு சர்வே எடுக்க போகிறோம். இங்கே ஏற்கனவே எதை எதை வச்சு பார்த்தாரு? தேங்காயா கம்பா?
தேங்காய் தேங்காய்
தேங்காயை வச்சு ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை க அதை கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்கேன் எடுத்து தண்ணி இருக்கா இல்லையான்னு நாம் பார்க்க போகிறோம். இது பிராஞ்சேரி ஏரியா. இதில் முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த பாறை அமைப்பு வடக்கு அறுபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதாவது வடமேற்கு தென்கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கு ஜஸ்ட்டு பெர்பெண்டிகுலராக வடகிழக்குலேருந்து தென்மேற்கு திசையை நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் இந்த இதில் கல் அடையாளம் வச்சுருக்காங்க. இதில் வந்து தேங்காய் உருட்டி அதில் அடையாளம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தண்ணி இருக்கா இல்லையா அதை உறுதி பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
யூடியூப் யூடியூப் சேனல் தான்.
இந்த வடமேற்கு தென்கிழக்கிற திசையில் போவோம். டி இருபது அறுபது டிகிரி.
ம் அது பேட்ரி கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், சரி, நான் அடிக்கேன்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. இது தென் மேற்கு திசையிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு மீட்ரு மேக்ஸிமம் லென்த் இங்கே வச்சுருக்கேன். ஒரு நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேன் அந்த அவுட் கிராப்பில் இருந்து பார்த்த முதல் ஸ்கேனில், அதாவது அவங்க ஏற்கனவே அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நீரோட்டம் எதுவும் இல்லை. அதை விட்டு விலகி ஒரு இடம் இருக்குது. அந்த அவுட் கிராப் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நாற்பது அடிக்கு கீழே இங்கே எதுவுமே இல்லை, நிலத்தடி நீர் வளம் இல்லை. மேல் கசிவு மட்டும் இருக்குது. ஆழமாக போர்வெல் போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த நாற்பது அடிக்குள்ள உள்ள கசிவு தண்ணி எடுக்கிறதுக்காக ஆழ போர்வெல்லோ அல்லது கிணறோ அமைக்கலாம்.
இங்கே ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா அங்கே பிராஞ்சேரி குளம் பக்கத்தில் இருக்குது. அது ஏறக்குறைய வருடம் முழுக்க தண்ணி கிடக்கும். இங்கிட்டு ஃபுல்லாக வயல் தான், வாய்க்கால் வயல். ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஜியாலஜிக்கல் கண்டிஷன் பார்த்தா கீழே மிக மிக கடினமான பாறை. இது நம்ம பிரான்சேரி குளத்துலேருந்து போகக்கூடிய வாய்க்கால் பாசனத்துக்கு போகக்கூடியது. வருஷம் முழுக்க தண்ணி ஓடுது, அப்படி தானே?
ஆமாம் சார்.
அப்படின்னா இது ஒரு ரீசார்ஜிங் ஏஜென்ட். இது பக்கத்தில் பார்ப்போம்.
இதான் நேராக அந்த குளத்தை போய் ஜாயிண்ட் ஆகுது சார்.
ஆமாம் ஆமாம். ஸோ ரெண்டு ஸ்கேன் பார்த்ததில் நாற்பது அடிக்குள்ள ப்ராக்டிக்கலாக இங்கே தண்ணி நீர் வளமே இல்லைன்னு வருது. ரெண்டு இடத்துலையும் கசிவு தண்ணி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் மூணாவது ஸ்கேன் இதில் போட்டு பார்ப்போம். இப்படி போயிருங்க.
ஆக்சுவலி அந்த மரம் மூன்று வரைக்கும் நம்ம இடம்.
இது மூணாவது ஸ்கேனு, கவர் ஆகாத ஏரியா. இதில் ஒரு மூணாவது ஸ்கேன் எடுத்துகிட்டு இருக்கோம். இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். இதில் பாசன வாய்க்கால் போய்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ரீசார்ஜிங் ஏஜெண்ட்டு. இதில் வருடம் முழுக்க தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. பிரான்சேரி குளத்தில் எப்பவும் வருடம் முழுக்க தண்ணி ஓடும். இது இருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது பிரான்சேரி குளம். இது நாலாவது ஸ்கேனு. அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் ஒரு கம் தேங்காய் உருட்டு ஒரு அதில் ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாராம். அதனால் அதை கவர் பண்ணி இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. இது வரைக்கும் பார்த்து பார்த்த மூணு ஸ்கேன் முடிவில் இந்த மூணாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. இந்த அடையாளம் வச்சுருக்கோம்ல, அந்த இடம் தான் பெஸ்ட்டு. இந்த கல் அடித்து வச்சு கல்லை குமிச்சு வச்சுருக்கோம். மூணு ஸ்கேன் முடியல அதுதான் பெஸ்ட் இடம். நாற்பது நாற்பத்தஞ்சு அடி தான். அது கீழே உள்ள கருங்கல் பாறை தான். அதிகமான ஈரம், அதிகப்படின்னா ஒரு இன்ச்சு தண்ணி வரலாம் போர்வெல் போர்வெலுக்கு. கிணறு அடிக்க சூப்பர் இடம் அது. ஆனால் ஏக்கர் வந்து குறைவு, ரெண்டு ஏக்கர் இடம் தான். அதனால் இவங்க கிணறு அடிக்க மாட்டாங்க, போர்வெல் தான் போடுவாங்க. அந்த பக்கத்தில் ஒரு வாய்க்கால் போகிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே பிரான்சேரி குளம் இருக்குது, ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. நாற்பது அடிக்கு கீழே எதுவுமே இல்லை, ஒரு ஈரப்பதம் தான் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனும் ஏறக்குறைய அதே மாதிரி தான். மூணாவது ஸ்கேனும் நாற்பது நாற்பத்தஞ்சு அடிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஈரப்பதம் நல்லா அதிகமாக இருக்குது. நாலாவது ஸ்கேனில் எதுவுமே கிடை கிடையாது. மொத்தத்தில் இந்த இடம் வந்து கிணறு அமைக்க தான் அருமையான இடம். போர்வெல் போட்டால் ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே அல்லது அரை இன்ச்சு அந்த மாதிரி வரும். மேல் தண்ணி நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே தான்.